இல்ல சொல்ல உலகத்தை பாப்பா உட்கார தெரியலை.
கையெடுங்க கையெடுங்க. ஜிங்கு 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 யார்கிட்ட வேணுமா? எங்கிட்ட சுபி வந்தாங்க. சுபி சுபி இங்கே இருமா இங்கே இருமா.
ஸ்கூட்டி ஓட்டணும். இப்போ வந்து இதுதான் ரித்திகை நான் காமிச்ச ஸ்கூட்டி ஓட்டுறப்ப இது வந்து ரக்ஷன். இது ரெண்டையும் பெ பெரிய மாமா வீட்டு பசங்க, பெரிய குழந்தை வீட்டு பசங்க. இது சகாஸ் பப்ளு, இது வினிக்குட்டி, இது திசானி பாப்பா. திசானி பாப்பாவோட குட்டி பாப்பா இது சுபிமா, சுபி பேர். இப்போ நாங்கள் எல்லாரும் அங்கே பெரிய வீட்டில் எங்கள் பெரிய மாமா வீட்டிலலாம் உட்காந்துட்டு எல்லாம் கதையெல்லாம் பேசி முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு கிழக்க வரோம். மாமி வந்து வேலைக்கு போயிட்டாங்க ஒருத்தரும்பில். இப்போ போயிட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வருவோம். குட்டி பாப்பா பாருங்கள், இன்றைக்கி தான் நான் ஏற்கனவே மாமி தூக்கிட்டு போகிறாங்க, இன்றைக்கி நான் பாப்பாவை மொதல் மொதல் தூக்கிட்டு போகிறேன் கிழக்கு.
கூட்டு போட்டிருக்கே. வாங்க போலாம்.
இங்கே பாருங்க, அதெல்லாம் சுற்றிடும் கருது வந்துட்டு நல்லா அழகாக இருக்கு பாருங்க. இங்கே வச்சுட்டு பாருங்க. இந்த மெது மெது இனி குட்டி தள்ளி விட்றாத.
அக்கிலேறு அக்கிலேறு.
இது இது குடி. அவங்க பாருங்க என்னென்ன சேட்டை பண்றாங்க. சுபிமா இது என்னடா அது பாருங்க. இங்க பாருங்க, பூவெல்லாம் அவ்வளோ சூப்பரா பூத்துருக்குன்ட்டு. இந்த பூ இந்த பூ இந்த அங்க அங்க எல்லாத்துலயுமே பூ பூத்துருக்குது. இங்க பாருங்க எங்க வீட்டை அடுப்பை ஒரு குப்பை கூட நீங்க பார்க்க முடியாது. இனி சின்ன மாமி எங்க? ம் எங்க போயிருக்காங்க? யார் வேலைக்கு போயிருக்கா? மாமி, சின்ன மாமி வேலைக்கு போயிட்டாங்க. இங்க பாருங்க மாமி சூப்பரா அடுப்பெல்லாம் மொழி போட்டிருக்காங்க பாருங்க. பாட்டு பாடுறத பாருங்க, தக்காளியை பார்த்தது. அப்போ சோளம் இங்க பாருங்க இந்த செடியெல்லாம் எல்லாம் நல்லா பில்லெல்லாம் எதுக்குன்னு நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த வாரப்பா வாரப்பா செப்பலை கட்டி போட்டா இந்த பூ இருமா இருமா வார. இங்க பாருங்க இந்த பூ பூத்ததுன்னா ரெட் கலர்ல இருக்கும், நல்லா பெருசா இருக்கும், இதெல்லாம் சூப்பரா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா சோளம் இது வந்து அந்த சைட்லலாம் போட்டிருந்தோம். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அணிலும் ஓனாவும் வந்து அப்படியே அதை பேத்து பேத்து விட்டு கண்ணு இவ்வளோ பெருசு வரப்போ பிடுங்கி போட்டுட்டு இந்த இடத்துல எங்கள் வீட்டுக்காரங்க போட்டாங்க. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஈனாடிக்கல சோளம் தலையெல்லாம் முளைச்சி வந்துட்டு பாருங்க. ஒரு சிலது முளைச்சி வந்துருக்குது. இது வெள்ளரி. வரப்பா வரப்பா சொல்லுங்க இருப்பா எல்லாத்தையும் நாங்கள் அப்படியே எடுங்க.
ஏ இனி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருக்குது. கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இயற்கையாக சூப்பராக எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு.
அம்மா தக்காளி, அம்மா மண தக்காளி பாத்தீங்களா?
ம் ஓகே ஓகேடா ஓகேடா.
அம்மா தக்காளி, பெரிய தக்காளி.
ஐயோ கை வைக்காத
சித்தி இந்த ஒரு இது சொரக்கா இருக்கு சித்தி.
இருக்கட்டும், வந்து பாப்போம் வா.
இனியத்த சொல்ல
சொல்லு சொல்லு. அதே போல இனி
இங்க இருங்க. ஏய் தக்காளி பழம் அதுல பறிச்சேன். தக்காளி பழம் காய்ஸ் இங்க பாருங்க, எங்க வீட்ல தக்காளி.
இங்க பாருங்க இந்த செடியில, இங்க பாருங்க தக்காளி செடியில வந்து பாருங்க நிறைய பிஞ்சு வச்சிருக்குது. சகாஸ் வந்து ஆர்வ கோளாறுல ஒன்று பறிச்சுட்டான், இந்த ஒன்று பழுத்துருக்குது.
அதுல ரெண்டு இது பழம் நல்ல பெருசா இருக்கு.
நாங்கள் எவ்வளோ காய் பாருங்க காய்ச்சிருக்குன்ட்டு தக்காளி காய்.
இங்கே தொங்கு.
என்னம்மா எங்கள் எங்கள் சுபி பாப்பா வந்து நாங்கள் இந்த சைடு கிழக்க தூக்கிட்டே வந்தது கிடையாது எங்கள் வீட்டுக்கு, சின்ன பிள்ளையா இருக்கிறனால. ஏன்னா தனி வீடாக இருக்கல, அதனால இப்போ வந்து தூக்கிட்டு வந்து பழகியாச்சான்.
அம்மா அம்மா
அதனால இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தூக்கிட்டு வந்திருக்கேன்.
அம்மா அங்க இருங்க, அந்த அதுலயே தக்காளி இருக்கு பழம்.
ம்
சித்தி கொய்யாக்காய் சின்னதா இவ்வளவு பெருசுல இருக்கு.
இது மணத்தக்காளி செடி கொஞ்சம் வாடிட்டு வெயில் அதிகமாக இருந்தனால வெள்ளரி பிஞ்சு அங்கே பிஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க. இனி இங்கே வா, இனி விட்டு இங்கே வாடி. சரி கையை வைக்காத. பாருங்க அந்த சமைக்கிற இடத்துக்கிட்டையும் வந்து தக்காளி காய் காய்ச்சிருக்குது. இனி குட்டி இனி குட்டி அண்ணனை கொஞ்சம் விடாது.
அம்மா அம்மா இங்கே பழுத்திருக்குமா?
அப்பா நல்லா இருக்கீங்களா?
அம்மா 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 இங்க பழுத்திருக்கு.
சும்மா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். தக்காளி பழம்
தக்காளி பழுத்திருக்கீங்க.
இங்கே பாருங்க, அடுப்பு எரிக்கிற இடத்துக்கிட்டையும் வந்து இந்த சைடுலேயும் வந்து தக்காளி காய்ச்சிருக்கால, பெருசு பெருசாக காய்ச்சிருக்கு பாருங்க. இந்த வாடி தாங்க நவருங்கடை நவருங்கடை பாப்பா நிற்க வச்சிருப்போம்.
அடுத்து துளசி.
இனி குட்டி இங்கே பாருங்க. இங்கே பாப்பா, இங்கே பாரு பாப்பா, இங்கே இருங்க. பிடிங்க பிடிங்க இலைய பிடிங்க. வாயில் வைக்கக்கூடாதுடா, அறுத்து பிடுங்க ஐயா. யாரு காசுங்கன்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய்லாம் இனிமேல் தான் பிஞ்சு வைக்கும். அறுவடை நடக்க போது இனிமேல் பூ வச்சு பிஞ்சு வைக்கும். இந்த வருஷம் நிறையா காய்க்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். எப்பா ஆனால் இங்கே அப்படி எங்கள் திஸ் பாப்பா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டிலேருந்து படிக்குது, இப்போ லீவுக்கு வந்துருக்கு பாப்பா. என்ன இந்த
சித்தி இந்த பூவை பறிச்சு கா- காட்டவா?
அப்படியே விளையாட.
தக்காளி பழம்.
பாத்தீங்கடா.
தக்காளி பறிக்கிறாங்க. இல்ல
அங்கே பாருங்க, அண்ணனை பாருங்க, அண்ணனை பாருங்க.
சின்ன விடாத தூக்கவே முடியாது.
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். எங்கள் பெரிய வீட்டில் எங்கள் பெரியம்மா எங்கள் அம்மா மெயின் ரோட்டில் எங்கள் மாமா வீடு இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டு எங்கள் நடுமாமா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு இப்போ எங்கள் வீட்டுக்கு கிழக்க தான் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், எல்லா பூவும் சூப்பராக வந்து பூத்துருக்கு பாருங்க. இப்போ பில்லெல்லாம் செதுக்கியாச்சு. பில்லெல்லாம் செதுக்கிறதையும் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஏதாச்சும் ஒன்று தேவை பார்ப்போம்.
ஐயோ
அப்படி இங்கே பாருங்க, எல்லாம் கரு வந்துட்டு செவந்துட்டு முடியாது. சகாஸ் பப்ளு
என்னோட சாமி.
நாங்கள் வேலி கட்டாதப்போ இங்கே எல்லாம் தெருவில் வ வயசான ஆத்தெல்லாம் ஆடு மேய்ப்பாங்க. எல்லாம் அந்த சைடில் தான் உட்காந்துருப்போம் நல்லா. இப்போ வேலி வச்சதுனால கொஞ்சம் அந்த அந்த புங்க மரத்துலேயும் உட்காந்துருப்பாங்க, இந்த சைட்லேயும் வந்து உட்காந்துருப்பாங்க. அறுப்பு அறுத்தாச்சுன்னா. அப்புறம் அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லா கன்றும் எல்லாம் செழிப்பாக இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சோளக்கன்று. சோளம் அந்த சைடில் போட்டிருந்தோம். எல்லாமே ஓனாவும் அணிலும் வந்து கண்ணை குட்டியாக வளரப்பே பேத்துட்டு இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரங்க அந்த சைடில் போட்டாங்க, நல்லா வளர்ந்துருக்கு கொஞ்சம். அப்புறம் வெள்ளேரி அந்த சைடு வந்து சொரைக்காய், ஓ அந்த சைடு பூசணிக்காய் எல்லாம் ஒன்று ஒன்றா காய்ச்சிருக்கு. தக்காளி. எங்கள் பாப்பா உங்கள் சைடு பாருங்க. என்னம்மா என்னம்மா அழகு சுபி பாப்பா. அண்ணனை பாருங்க, அண்ணனை பாருங்க, அண்ணனை பாருங்க. அண்ணன்ட்டு போக முடியாதுமா. உங்க சொல்றீங்களாடா? அண்ணனை தூக்க சொல்லுது. அம்மா இங்க இருங்க. அம்மா அம்மா குட்டி புள்ளையா தாண்டி பாக்குது. இது டெய்லியும் வச்சுக்கிறல இப்போ, அதனால முகம் தெரியுது நல்லா. அண்ணன்ட்ட தான் போவீங்களா? அம்மாட்ட வர மாட்டீங்களா? இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா. கை மாறிக்கிட்டே இருக்கும் அழகு. எப்போ அங்கெல்லாம் போய் கை வைக்காதீ. வா நீ போ, வாங்க வாங்க. எங்கே காய்ச்சிருக்கு? ஒன்று.